அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 7/10/2025க்கான ஸ்ரீசக்தி டிராவுக்கான ஒரு கணிப்பு வந்து பார்க்க போகிறோம். நேற்று நம்ம கொடுத்துருந்த யூடியூப் சேனலில் நம்ம லைவில் கொடுத்துருந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 743 அந்த நம்பர் வந்து பாக்ஸ் போட சொல்லியிருந்தோம். அதில் வந்து ரிசல்ட் வந்து 437 அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு 3 டிஜிட் வின்னிங் வந்திருக்கு. வின்னிங் வாங்கி அனைவருக்கும் அதை ஃபாலோ பண்ணி சரியாக பயன்படுத்திய நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கணிப்பு வந்து 7ஆம் தேதிக்கான அக்டோபர் மாதம் கணிப்புகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் எடுக்கக்கூடிய பேட்டர்ன் இந்த ஸ்ரீசக்தி இந்த 9/9/2025 போன மாதங்களில் 9ஆம் தேதி அந்த ஸ்ரீசக்தி ட்ரா வந்தது. அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா 16ஆம் தேதி ஸ்ரீசக்தி ட்ரா, அடுத்து 23, அப்புறம் 30ஆம் தேதி, அப்புறம் சரியாக இன்றைக்கி வந்து அந்த ட்ரா வருது. சரிங்களா? இப்போ ஒரு 4 டிஜிட்டு பேட்டர்னை எந்த அளவுக்கு ஒரு கேர்ஃபுல்லாகவும் அது கவனமாகவும் நம்ம எந்த அளவுக்கு அதை கரெக்டாக எடுத்தோன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட்டு, ஒரு 4 லட்சம் ஒரு 5 லட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய வின்னிங் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதுக்கு நிறைய உழைப்புகளை வந்து நம்மளாம் தரணும். ஒரு சேனலில் வீடியோ போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட கணிப்புகளை எடுத்து அப்படியே பயன்படுத்துறதுல இல்லாமல் அதில் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் நம்மளும் கேதர் பண்ணி நம்மளால் முடிஞ்ச நல்ல ஒரு கணிப்பையும் நம்மளும் அதை எடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எல்லாராலையும் இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. எல்லாமே வந்து ஒரு ரேண்டம் நம்பர்ஸோட ரொட்டேஷன் மட்டும்தான். சரிங்களா? இந்த லாட்ரியோட பர்பஸே என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்மளை வந்து குழப்பி நம்மளை வந்து ஒரு நம்பரை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத குழப்பணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பேட்டர்னை அந்த ரேண்டம் நம்பராக மிஷின் வந்து சுழற்சி முறையில் வந்து அது கொடுக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு 4 டிஜிட் கணிப்பு எடுக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தேடு இருக்குது. ஆல்ரெடி இந்த மாதிரி மெத்தடில் நான் நிறைய வின்னிங் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அது நம்ம மார்ச் மாதம் 2ஆம் தேதி வந்து கொடுத்துருந்தோம். 6546 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்தோம். இந்த மாதத்திற்கான சிறந்த ரம்மி நம்பர் இந்த 6546ன்னு கொடுத்தோம். அதே நம்பரை சரியாக பாக்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ தொடக்கத்தில் மார்ச் 2ஆம் தேதி 2025 அன்றைக்கி நம்ம கொடுத்தது ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு 6546. அந்த நம்பரை சரியான முறையில் ஒரு வாரங்கள் பயன்படுத்துங்க, பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னோம். அது 6546. அது 5ஆம் தேதியே அதே ரிசல்ட்டு 6546 பாக்ஸில் வந்துச்சு. 6 டி போர்டாக வச்சா 645ங்கிறது பாக்ஸில் வைங்கன்னு சொன்னேன். அப்போ பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தா கூட 12 நம்பர். நான் சொன்ன மெத்தடில் 6ங்கிறது டி போர்டாக கன்சிடர் பண்ணியிருந்தால் மீதி இருக்கக்கூடிய 645 பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தால் ஒரு 6 நம்பரில் ஒரு 4 டிஜிட் வின்னிங் வந்தது. நிறைய பேர் பயன்பெற்றாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறந்த கணிப்பு தான் இப்போயும் நமக்கு கிடச்சிருக்கு. பட் அது போன வாரங்களில் எடுத்திருந்தால் இந்த 0622 அப்படிங்கிற நம்பரை வந்து சூப்பராக நம்ம ஒரு 30ஆம் தேதி செப்டம்பர்லேயே எடுத்துருக்கலாம். சரிங்களா? எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு கணிப்புகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நானும் வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஒரு வேலையை செய்யக்கூடிய டைம்லேயும் நம்ம அந்த வேலை நேரங்களில் தவிர்த்து மற்ற நான் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரங்களில் வந்து கணிப்புகள் எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம கணிப்புக்குள்ளே போகலாம். இப்போ இந்த நான் 9ஆம் தேதி 16, 23, 20, 30ஆம் தேதி இந்த நாட்களில் வந்த ரிசல்ட்டுகளில் எப்படி நம்ம ரிசல்ட்டோட மேட்ச் பண்ணுறாங்க, எப்படி ரிசல்ட் வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தா முதல்ல நம்ம எடுக்கிறது இந்த 9ஆம் தேதி. ஓகேங்களா? 9 செப்டம்பரில் எக்ஸ் போர்டு இருக்கும். எக்ஸ் போர்டில் 2. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 16ஆம் தேதி இங்கே 2. ஓகேங்களா? 16ஆம் தேதி நான் கீழே 2 மார்க் பண்ணணும், பட் மேலே மார்க் பண்ணிட்டேன். பட் பேட்டர்ன் ரெண்டுமே 2ங்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து இந்த ஸ்ரீசக்தி அப்படிங்கிற நம்பரில் தான் 2 மார்க் பண்ணணும்னு நினச்சேன். பட் ராங்லி மார்க் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ரெண்டு இடத்துலையும் 2ங்கிறதுனால அந்த பேட்டர்ன் நேராக ஸ்ட்ரெயிட்டாக தான் வரும். சரிங்களா? அடுத்து 23ஆம் தேதி அப்படின்னு பாருங்கள், இந்த நம்பர் வரும், 0 வரும். ஓகேங்களா? அப்போ என்ன நம்பர் வருது? 220ன்னு வருது. ஓகேங்களா? அப்போ அந்த நம்பர் வந்து ஆல்ரெடி அது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த நம்பருங்களை தான் எடுத்து நம்ம 30ஆம் தேதிக்கான ஒரு கணிப்பில் இந்த இடத்துல பாருங்கள், 6 வருதுங்களா? 2206. 30ஆம் தேதியோட ரிசல்ட்டை பாருங்கள், 0622. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த நம்பரை தான் ஆல்ரெடி அது பிளான் பண்ணி கரெக்டாக 220 அப்படின்னு எடுத்தது. 6ங்கிற ஏ போர்டை வச்சு அழகாக முடிச்சிருக்கு. சரிங்களா? இது ஒரு பேட்டர்னு. ஓகேங்களா? அடுத்து இந்த நம்பர் பாருங்கள், இந்த பேட்டர்ன் முடிஞ்சுது. அதுக்கு அடுத்த பேட்டர்ன் சொல்கிறேன். 16ஆம் தேதி பேட்டர்ன் எப்படி எடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 16ஆம் தேதியில் எக்ஸ்போர்ட்டில் 1 இருக்குது. அடுத்த வாரங்களில் வரக்கூடிய போர்டில் வந்து ஒய் போர்டில் 4 இருக்குது. அடுத்து வரக்கூடிய ட்ராவில் 0 இருக்குது. ஓகேங்களா? 0 இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த வாரம் போன வாரங்களில் வந்த, அதாவது பாக்கியதாராவில் வந்த நம்பர் வந்து 01, சாரி பாக்கியதாராவில் வந்த நம்பர் 437. நேற்று வந்த ரிசல்ட்டு 4 அப்படிங்கும்போது இந்த நம்பர் நல்லா நோட் பண்ணுங்கள். 0 ப்ளூ கலர் பாருங்கள், 0 4 0 4. ஓகேங்களா? அப்போ இந்த 01 04 எங்கே ரிசல்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 0144 வந்திருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். போய் பொறுமையாக பார்த்தீங்கன்னா வீடியோ புரியும். சரிங்களா? அப்போ 2 நாள் ரிசல்ட்டை, 2 வாரங்கள் ரிசல்ட்டை நம்ம எடுத்தாச்சு. கரெக்டுங்களா? அப்போ இதில் இந்த வாரங்களுக்கு எந்த நம்பருக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது அடுத்த ட்ரா எடுக்கிறோம். ஓகேங்களா? 23ஆம் தேதியோட ட்ரா எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எக்ஸ் போர்டு, அப்புறம் ஒய் போர்டு, அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய 6 அப்படிங்கிற நம்பரை மேட்ச் பண்ணும் பொழுது 806 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடைக்குது. 806 அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. சரி, இந்த நம்பரும் எடுத்துட்டோம். இதுக்கு மேலே இந்த 2 வாரங்களில் 0622 வந்துச்சு, 0144 வந்துச்சு. இது ரெண்டுமே வந்து ஸ்ரீசக்தியில் வந்துச்சு. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய எண்களில் இந்த 8727 மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த பேட்டர்னும் மேட்ச் ஆகுது. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வாரம் இருக்கக்கூடிய 2 செப்டம்பரில் இருக்கக்கூடிய ஸ்ரீசக்தி ட்ராவில் இந்த ட்ராவில் சரியாக ஏ போர்டை பிளான் பண்ணி 2 7 8 7 அப்படிங்கிற நம்பர் சரியாக வந்து 8727 இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆகிருக்கும். அப்போ 3 வாரங்களும் தொடர்ந்து இந்த ஸ்ரீசக்தி ட்ராவுக்கு ஒரு பேட்டர்னை மிஸ் பண்ணுது, அதாவது சரியான முறையில் அதை பயன்படுத்துது அப்படின்னு சொன்னால் இந்த வாரமும் இந்த 806ங்கிற நம்பரில் ஒரு வின்னிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லாமே கணிப்பு அப்படிங்கிற விஷயத்தினால நம்ம எடுக்கக்கூடிய பேட்டர்ன் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து கிடைச்ச நம்பர் இந்த 806ங்கிற நம்பர். 806ங்கிற நம்பர் இந்த இடத்துல 3 டிஜிட்டில் வருதா அல்லது 4 டிஜிட்டில் வருதா அப்படின்னு பார்ப்போம். நம்ம ஒரு நம்பர் வந்து கிடைக்கல. அது அடுத்த வாரங்களில் இன்னையோட ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி அடுத்த வாரங்களில் ஒரு 4 நாட்கள் தள்ளி என்ன நம்பர் ஏ போர்டில் வருதோ அந்த நம்பரோட கணிப்பு தான் இந்த 809 806. சரிங்களா? அப்போ இந்த பேட்டர்னை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக எடுத்துருக்கோம் அப்படின்னு பாருங்கள். டிஏபிசி அப்படின்னு இதில் நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 806ங்கிறத நான் என்ன பண்ணுறேன்னா, டி போர்டில் 0 வச்சா அப்போ ஏ போர்டு 8, சி போர்டு அப்படிங்கிற மாதிரி வைக்கிறேன். 068. அதே மாதிரி பாக்ஸ் போடுறேன். அந்த நம்பரை 068 பாக்ஸ் போட்டு நான் பி போர்டை மட்டும் பெண்டிங் வைக்கிறேன். எல்லாத்துக்கும் புரியும்னு நினைக்கிறேன். பாக்ஸ் போட்டால் இந்த நம்பரில் 608 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸ் போட்டோம்னா டிஏசி மட்டும்தான் நான் பாக்ஸ் போடுறேன். அப்போ பி போர்டில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல 9ங்கிற நம்பர் வந்து வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா 089 அப்படிங்கிற நம்பர் கண்டிப்பாக ஒரு இந்த மாதம் வரக்கூடிய ஒரு ரம்மி நம்பர். 089 கண்டிப்பாக ஒரு வின்னிங் வரும். 089 3 டிஜிட்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங் கிடைக்கும். சரிங்களா? அந்த பேட்டர்ன் எனக்கு இன்றைக்கி பி போர்டில் பெண்டிங் வந்து 9 இருக்கிறதுனால எனக்கு இன்றைக்கி 9 வந்தால் அப்படிங்கிற கணக்கு இருக்குது. 9 பி போர்டில் வந்ததுன்னா இந்த 06 98, 08 96, 80 96, 86 90, 60 98, 68 90ங்க நம்பர் வரலாம். நார்மலாக விளையாடக்கூடியவங்க ஒரு 20 ருபீஸ் டோக்கனோ 25ஓ 30 ருபீஸ் டோக்கனோ நீங்கள் ஒரு 6 நம்பர் எடுத்து பயன்படுத்துங்க. பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் இந்த நம்பர் எடுத்து டைரெக்டாக ஒரு 100 ரூபா 110 ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பேட்டர்னை நான் முடிச்சிட்டேன். இருந்தாலும் இதில் இன்னும் கணிப்புகளில் நம்ம சிம்பிளிஃபை பண்ணி நம்ம 6 நம்பர் கொடுத்தாச்சு. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பேட்டர்னில் எப்படியாவது மேட்ச் ஆகுமா? பெரிய பிளேயர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் வந்து பிக் பிளேயர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கூட விளையாடக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன். பட் அந்த நம்பர் என்ன மாதிரி பேட்டர்னில் வரலான்னா, பாக்ஸ் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த 68 90 அப்படிங்கிற நம்பரை வந்து நம்ம எடுத்த பேட்டர்னில் தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். பட் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 068ன்னு பாக்ஸ் வைங்க 3 டிஜிட்டில். அப்போ 3 டிஜிட்டில் பாக்ஸ் வைக்கும்போது டி போர்டு 9 வைங்க. ஓகேங்களா? இது ஒரு 10 பேரோ ஒரு 15 பேரோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஒருத்தர் மட்டும். ஓகேங்களா? அப்போ இந்த நம்பர் 0 689ங்கிற நம்பரை நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா டி போர்டில் வந்து 0 வைங்க. ஓகேங்களா? அதே போல் 809ங்க நம்பரை பாக்ஸ் போட்டிங்கன்னா டி போர்டில் 6 வைங்க. 8ங்க நம்பர் அப்போ பெண்டிங் இருக்குமா? ஓகேங்களா? டி போர்டில் அப்போ 906 அப்படிங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டால், அப்போ 906ங்க நம்பர் 3 டிஜிட்டில் பாக்ஸ் போட்டால் 8ங்கிறது டி போர்டு. அப்போ இந்த 4 நம்பரும் டி போர்டாக கன்சிடர் பண்ணால் இந்த 4 நம்பரும் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம், ஏபிசியில் வரலாம். சரிங்களா? அதனால் ஏபிசியில் இந்த பேட்டர்ன்கள் வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து என்னுடைய கணிப்பு தான். சரிங்களா? இது வந்து எந்த அளவுக்கு சரியான விதத்தில் இன்றைக்கி வின்னிங் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. பட்டு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது. பட் இன்னிலேருந்து ஒரு 2-3 நாட்கள் கூட இந்த நம்பருங்களை ட்ரை பண்ணுங்கள். வின்னிங் வர்றதுக்கான நிறையா சான்சஸ் இருக்குது. 809ங்கிறது 3 டிஜிட்டில் பாக்ஸில் தினமும் ஒரு செட்டாவது ஒரு கம்மியான டோக்கனில் கூட ட்ரை பண்ணிவிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? மினிமம் டோக்கனில் கூட 809 ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. அதே போல் நமக்கு பிசியில் ஒரு 99ங்க நம்பர் பெண்டிங் இருக்குது. அது என்றைக்கு பெண்டிங் இருக்கிற நம்பர் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்னா இன்றைக்குமே கூட அந்த பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் வரலாம்.
இந்த 8727 ஒரு ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? 8727 இந்த நம்பரை சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் எழுதுங்களேன், என்ன நம்பர் வரும்? 2778 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இந்த 8727ல் டபுள்ஸ் நம்பர் 27 இருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், 0622ல் டபுள்ஸ் நம்பர் 22 இருக்குது. அப்போ இந்த 77ங்கிற டபுள்ஸ் நம்பருக்கு ஒரு 22ன்னு ஒரு டபுள்ஸ் போன வாரம் வச்சுருந்தா, அப்போ இந்த 0144ங்கிற ரிசல்ட்டில் 44ங்கிற டபுள்ஸுக்கு ஒரு பிசியில் 99ங்கிற நம்பர் அல்லது கண்டிப்பாக பிசியில் வர்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏசியில் 77 வந்திருக்கு, இந்த இடத்துல பிசியில் 22 வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல பிசியில் 22 44 வந்திருக்கு. அப்போ பிசிலே கூட 99 வரலாம். சரிங்களா? அப்போ இந்த நம்பரை முடிஞ்ச வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிகபட்சம் ப்ளே பண்ண வேண்டாம். நான் கொடுக்கக்கூடியது ஒரு பேட்டர்ன் தான். அதை எந்த அளவுக்கு சரியாக உங்கள் கணக்கில் வருதுன்னு பார்த்துட்டு மேட்ச் பண்ணி விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த நம்பரில் வந்து எந்த நம்பர் ப்ளே பண்ணலாம், எந்த நம்பர் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிசியில் 99ன்னு வச்சோன்னா அப்போ இந்த இடத்துல வந்து 0 8, இங்கே டிபோவில் 8ன்னு வச்சோன்னா இந்த இடத்துல 0 99. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 6ன்னு வச்சோன்னா 6ன்னு வைக்கும் பொழுது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 8 6 9 8 9. எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம்னு நினைக்கிறேன். பட்டு நான் இன்றைக்கி வந்து ஒரு டபுள்ஸ் நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் 99 வரலாம், இல்லைன்னா 55 வரலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்து சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல நீங்கள் 899 டைரெக்டாக ட்ரை பண்ணலாம், 099 அல்லது 699. ஓகேங்களா? 699 இந்த நம்பரை ட்ரை பண்ணலாம். அதிகபட்ச நம்பர்கள் நான் கொடுக்கல. சரியான விகிதத்தில் எடுத்து ஏதோ ஒரு நம்பரை சரி உங்கள் கணக்கில் வந்ததுன்னா எடுத்து சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல ஒரு மாற்றத்தினை கொடுக்கணுன்ட்டு நான் கடவுளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.